வேலைக்கு போறேன், ஓடுறேன் ஓடுறேன் ஓடுறேன்னு உங்கள் பிள்ளைகளுக்கு பணம் சேர்க்கிறோம். உடல் நலத்தை கொடுத்தோமா, மனவளத்தை கொடுத்தோமா, சூழல்களை எதிர்கொள்ளும் தைரியத்தை உட்கார்ந்து பேசணுமா? சொல்லுகிறேன் அன்பு உள்ளங்களே, டெய்லி குழந்தைங்களோட ஒரு மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். என்ன பாடம் நடத்துனாங்க, யார் உனக்கு ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பேர் ஃபுல்லாக அவங்களுக்கு தெரியணும். நீங்கள் போயிட்டா கூட உங்கள் பணமோ நீங்கள் கொடுத்த படிப்போ எல்லாம் பாதுகாக்காது. நீங்கள் கொடுத்தீங்க பார்த்தீங்களா ஒரு அனுபவம், அறிவுரை, அதுதான்மா பாதுகாக்கும். ஏம்மா கொடுக்கவே மாட்டேங்க, நேரமே ஒதுக்குறது இல்லையே நம்ம. இன்னும் ஒன்று சொல்கிறேன், கேட்ட பொருளெல்லாம் வாங்கியே கொடுக்காதீங்க, தயவு செய்து வாங்கி கொடுக்காதீங்க குழந்தைங்களுக்கு. இன்னொன்று, அந்த பொருள் அவனுக்கு தேவையே இருந்தால் கூட அவன் அடம் பிடிக்கும் போது கொடுக்காதீங்க. கிடையாது, கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பழக்கம். ஐயோ என் புள்ள நான் அனுபவிக்கல, அதாவது அனுபவிக்கட்டுமே நினைக்கவே நினைக்காதீங்க. நல்ல அனுபவங்களை கொடுங்க, போராடும் சக்தியை கொடுங்க, தோல்வியை சந்திக்கிற தைரியத்தை கொடுங்க. இப்போ முடியாது இப்படி அந்த ஒரு அதட்டல் இருக்கணும் தாய் தந்தை.